Praise the Lord. ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நான் உங்களை வாழ்த்துகிறேன். மறுபடியுமாக கர்த்தருடைய பரிசுத்தமுள்ள சன்னிதானத்திலிருந்து கர்த்தருடைய பரிசுத்தமான வார்த்தைகள் மூலமாய் உங்களை சந்திப்பது மிகுந்த மகிழ்ச்சி. ஆண்டவருடைய பெரிதான கிருபையினால இந்த வாரம் நாம் தொடர்ந்து தியானித்து கொண்டு வருகிற காரியம் மூடிக்கொள்ள வேண்டிய மூன்று காரியங்கள் என்கிற தலைப்பிலே நாம் தொடர்ந்து கர்த்தருடைய வார்த்தையை தியானித்து கொண்டு வருகிறோம். ஆண்டவருடைய கிருபையினால நேற்றைய தினத்தில் நம்ம பார்த்தோம், நம்முடைய நிர்வாணம் மூடி இருக்க வேண்டும். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளை, ரட்சிப்பின் வஸ்திரம் இல்லாத ஒரு மனிதன் தேவனுடைய பார்வையில் அவன் நிர்வாணியாய் இருக்கிறான். நிர்வாணியாய் இருக்கிற மனிதன் தேவனுடைய சமூகத்தில் நிற்க முடியாது, தேவ ராஜ்யத்தில் பிரவேசிக்க முடியாது. ரட்சிப்பின் வஸ்திரத்தை பற்றி சொன்னேன். ஏனென்று சொன்னால் கர்த்தர் சொன்னார், நான் உன் அருகே கடந்து போனேன், என்னுடைய வஸ்திரத்தை உன்மேல் விரித்து உன்னை மூடி. எப்படி? என்னுடைய வஸ்திரத்தை உன்மேல் விரித்து உன்னை மூடி, உன் நிர்வாணத்தை மூடி அப்படின்னு போட்டிருக்கோம். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, கர்த்தருடைய வஸ்திரத்தை இழந்தவன் இல்லைன்னா கர்த்தருடைய வஸ்திரம் இல்லாதவன் நிர்வாணியா இருக்கிற மனுஷன். சரியா? இன்னொன்று தெரியுமா உங்களுக்கு? தேவ பிரசன்னத்தை இழந்த ஒரு விசுவாசி, தேவ பிரசன்னத்தை இழந்த ஒரு ஊழியக்காரன், தேவனுடைய பிரசன்னம் இல்லாதவங்க, தேவனுடைய பிரசன்னம் இல்லாத விசுவாசியாக இருந்தாலும் ஊழியக்காரங்களாக இருந்தாலும் அவர்கள் தேவனுடைய பார்வையில் நிர்வாணிகளே. நம்ம அதை நேற்று பார்த்தோம். இன்னைக்கு இன்னொரு காரியத்தை நம்ம பார்க்க போகிறோம். வாசிக்கலாமா? ஏசாயா தீர்க்கதரிசியின் மூலமாக கர்த்தர் சொன்ன மிக அழகான ஒரு காரியம் நான் வாசிக்கிறேன் பாருங்க. ஏசாயா 33வது அதிகாரத்தில் 15, 16, 17 கிட்டத்தட்ட 3 வசனங்களை வாசிக்கணும். அந்த ஆசீர்வாதத்தையும் பார்க்கணும். நம்ம இதை செய்தோம் அப்படின்னா ஒரு பெரிய ஆசீர்வாதம் அதுக்கு பின்னால் இருக்குது. நான் வாசிக்கிறேன் பாருங்க. நீதியாய் நடந்து செம்மையானவைகளை பேசி இடுக்கண் செய்வதால் வரும் ஆதாயத்தை வெறுத்து பரிதானங்களை வாங்காதபடிக்கு தன் கைகளை உதறி ரத்தம் சிந்துவதற்கான யோசனைகளை கேளாதபடிக்கு தன் செவியை அடைத்து பொல்லாப்பை காணாதபடிக்கு தன் கண்களை மூடுகிறவன் எவனோ. பொல்லாப்பை காணாதபடிக்கு தன் கண்களை மூடுகிறவன் எவனோ அவன், அழகா இருக்கு, அவன் உயர்ந்த இடங்களில் வாசம் பண்ணுவான். கன்மலைகளின் அரண்கள் அவனுக்கு உயர்ந்த அடைக்கலமாகும். அவன் அப்பம் அவனுக்கு கொடுக்கப்படும், அவன் தண்ணீர் அவனுக்கு நிச்சயமா கிடைக்கும். எப்படி கிடைக்கும்? அவன் தண்ணீர் அவனுக்கு நிச்சயமா கிடைக்கும். அடுத்த வார்த்தை, அவன் கண்கள் ராஜாவை மகிமை பொருந்தினவராய் காணும், தூரத்தில் உள்ள தேசத்தையும் பார்க்கும்.
அழகான வார்த்தை. இது 5 நிமிஷத்தில் பேச முடியாதுங்க, ஆனாலும் மிக எளிமையாக சொல்லி நிறைவு செய்கிறேன். முதல் காரியம், அதில் நிறைய சொல்லப்பட்டாலும், பொல்லாப்பை காணாதபடிக்கு தன்னுடைய கண்களை மூடுகிறவன். அப்போ மூடிக்கொள்ள வேண்டிய முக்கியமான அந்த 3 காரியங்களில் முதலாவது நிர்வாணம் மூடப்படணும்னு பார்த்தோம். ரெண்டாவது, நம்முடைய கண்களை நம்ம கொஞ்சம் மூடணுங்க. மூடிக்கொள்ள வேண்டிய விஷயங்களுக்கு நம்முடைய கண்களை மூடிக்கொண்டாதான் இந்த உலகத்தில் கர்த்தர் நம்மை உயர்ந்த அடைக்கலத்தில் வைப்பார். சரியா? நம்மை கர்த்தர் உயர்த்துவார். கண்மலையின் உயர்ந்த இடம் நமக்கு அடைக்கலமாக இருக்கும். நம்முடைய அப்பம் நமக்கு கிடைக்கும். நம்முடைய தண்ணீர் நமக்கு நிச்சயமாக கிடைக்குங்கிறார். நிச்சயம்னா கன்ஃபார்ம், அதில் மாற்று கருத்தே இல்லை. அப்படி கர்த்தர் சொல்கிறார். அது மட்டுமல்ல, அவனுடைய கண்கள் ராஜாவை பார்க்கும். இந்த கண்ணை பொல்லாப்புக்கு நம்ம மூடணும் அப்படின்னா இந்த கண்ணு கர்த்தரை பார்க்கும். இந்த கண்ணு யாரை பார்க்கும்? கர்த்தரை பார்க்கும். ஏன்னா சேனைகளின் கர்த்தராகிய ராஜாவை என் கண்கள் கண்டதே. முத நாள் பார்த்தோம் தெரியுமா? அப்போ உங்கள் கண்கள் ராஜாவை மகிமை பொருந்தினவராய் பார்க்கும், தூர தேசத்தையும் பார்க்குமா. அப்போ அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளை நம்ம கண்களை மூடிக்கொள்ள வேண்டிய இடத்துல மூடிக்கொள்ள வேண்டிய காரியங்களை மூடிக்கொள்ளணும். அப்போ எந்த காரியம்? பொல்லாப்பை நம்ம பார்க்கக்கூடாது. என்ன பொல்லாப்பை பார்க்கக்கூடாது? நல்லா கவனிங்க. இன்றைக்கி நீங்களும் நானும் மொபைல் ஃபோன் யூஸ் பண்ணுறோம், அதுவும் ஸ்மார்ட் ஃபோன் யூஸ் பண்ணுறோம். நம்ம ஸ்மார்ட் ஃபோனில் நல்லதும் வருது, கெட்டதும் வருது. நீங்கள் என்ன பார்க்குறீங்கிறது ரொம்ப முக்கியம். ஸ்மார்ட் ஃபோன் வச்சுருக்கிறது பெருசு இல்லை, அதை எதுக்காக பயன்படுத்துகிறீங்க, எதை பார்க்குறீங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா இன்றைக்கி அநேக ஊழியக்காரங்க விழுந்து போனதுக்கு இது ஒரு காரணம். அநேக விசுவாசிகள் விழுந்து போனதுக்கு இந்த ஸ்மார்ட் ஃபோன் ஒரு காரணம். நான் எப்படி சொல்லட்டுமா? தேவ பிரசன்னத்தை இழந்து போனதுக்கு ஸ்மார்ட் ஃபோன் ஒரு காரணம். நீ தேவ பிரசன்னத்தை இழந்து பார்க்க, அதாவது பார்க்கக்கூடாததை பார்த்து தேவ பிரசன்னத்தை இழந்ததுனால ஆவிக்குரிய நிர்வாணிகளாக அநேகர் காணப்படுகிறார்கள். அதனால தான் கர்த்தர் நேற்று சொன்னார், நீ நிர்வாணத்தை மூடிக்கொள். வஸ்திரத்தை இழந்து பிரசன்னத்தை இழந்து நிற்கிறவங்க இன்னைக்கு நிறைய பேர் இருக்காங்க. ரொம்ப கவனமாக இருக்கணும். அதே போல் டிவியில் என்ன பார்க்குறீங்க? சில பேருடைய வாழ்க்கையில் எப்போ பார்த்தாலும் சீரியல், நல்ல சினிமா, நல்ல சினிமா பார்த்துட்டு எப்படி வந்து நீங்கள் தேவனுக்கு முன்பாக நின்று தேவனை ஆராதிக்க முடியும்? நல்ல சீரியல் பார்த்துட்டு எப்படி நீங்கள் கர்த்தருக்கு முன்னால் வந்து கர்த்தரை ஆராதிக்க முடியும்? யோசிச்சு பாருங்க, நீங்கள் இழந்துருவீங்க. அதனால தான் கர்த்தர் சொல்கிறாரு, உன் கண்ணை மூடு. இந்த மாதிரி விஷயங்களுக்கு உன் கண்ணை மூடு. பொல்லாத காரியம் எனக்கு வேண்டாம். என் கண் தவறான காரியத்தை பார்க்காது. இயேசு சொன்னார் தெரியுமா, உன்னுடைய கண் சரீரத்தின் விளக்காக இருக்கு. உன் கண் நல்லதாக இருந்தால் உன்னுடைய சரீரம் முழுசும் வெளிச்சமாக இருக்கும். உன் கண் கெட்டதாக இருந்தால் உன் சரீரம் முழுவதும் இருளாக இருக்கும். உன்னிலுள்ள வெளிச்சம் இருளாகாதபடி எச்சரிக்கையாக இருந்தார். ஏன்னா கண்ணானது சரீரத்தின் விளக்காக இருக்குது. அப்போ இந்த கண் சரியானதை பார்க்கணும், அடுத்தது சரியாக பார்க்கணும். ஒரு பெண்ணை இச்சையோடு பார்க்கிற எவனும் அந்த பெண்ணோடு விபச்சாரம் செய்தாட்டுன்னு வேதம் சொல்லுது. உங்கள் கண்ணு எங்கே பார்க்குது, யாரை பார்க்குது, எப்படி பார்க்குது, எல்லாத்தையும் பரலோகம் பார்க்குது. அதை நம்ம கவனிக்கணும். உங்கள் கண்களில் நீங்கள் எப்படி பார்க்குறீங்க, எங்கே பார்க்குறீங்க, என்ன பார்க்குறீங்க, என்ன எண்ணத்தோடு பார்க்குறீங்க அப்படிங்கிறதெல்லாம் பரலோகம் கவனிக்குது. பரலோகம் நம்மளை உற்று பார்க்குது. உங்கள் கண் தெளிவாக இருந்தால் தான் உங்களுடைய சரீரம் பிரகாசமாக இருக்கும். உங்கள் சரீரம் பிரகாசமாக இருந்தால் உங்கள் வாழ்க்கை பிரகாசமாக இருக்கும், உங்கள் ஊழியம் பிரகாசமாக இருக்கும். சரியா? கண்கள் தூய்மையாகட்டும். அப்போ மூடிக்கொள்ள வேண்டிய மூன்று மிக முக்கியமான காரியங்களில் ரெண்டாவது காரியம், நம்முடைய கண்களை பொல்லாத காரியங்களுக்கு மூடிக்கொள்ளணும். இந்த கண் தப்பானதை பார்க்காது, தப்பான நோக்கத்திலையும் பார்க்காது. அப்படிப்பட்ட ஒரு பரிசுத்தவான்களை நம்ம வாழ்ந்தோன்னா இந்த கண் ராஜாவை மகிமை பொருந்தினவராய் பார்க்கும். சரியா? இந்த கண் தூர தேசத்தையும் பார்க்கும். சரியா? ஆபிரகாமை பற்றி பைபிளில் போட்டிருக்கு, விசுவாச பட்டியலில் போட்டிருக்கு, அவர்கள் தூரத்தில் அவைகளை கண்டு நம்பி தங்களை அணைத்து கொண்டு தங்களை அந்நியரும் பரதேசிகளும் என்று அறிக்கிறார்கள். எங்கே பார்த்தா தூரத்தில் அவைகளை கண்டுன்னு போட்டிருக்கு. எபிரேயரை படிங்க, போட்டிருக்கு. உங்கள் கண் தூர தேசத்தை பார்க்கணும், தூர தேசத்தை பார்க்கணும். சரியா? நேரம் இல்லை. அப்போ அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, உங்கள் கண்கள் தூய்மையாகட்டும். உங்கள் கண்கள் நல்ல எண்ணத்தோடு பார்க்கட்டும், நல்ல பார்வை பார்க்கட்டும், தேவை இல்லாதவைகளை நல்லவைகளை பார்க்கட்டும், தேவை இல்லாதவைகளை பார்க்க வேண்டாம். தேவை இல்லாதவைகளுக்கு உங்கள் கண்கள் மூடிக்கொள்ளட்டும். அப்படி நீங்கள் தேவை இல்லாதவைகளை பார்க்க மாட்டேன் என்று உங்கள் கண்களை மூடினால் உங்கள் வாழ்விலே உயர்வு உண்டு. உங்களுடைய அப்பம் உங்களுக்கு கிடைக்கும், உங்கள் தண்ணீர் உங்களுக்கு கொடுக்கப்படும், நிச்சயமாக கிடைக்கும். உங்கள் கண்கள் ராஜாவை மகிமை பொருந்தினவராய் பார்க்கும். தூர தேசத்தையும் நீங்கள் பார்ப்பீங்க. கர்த்தர் நல்லவர். தொடர்ந்து நீங்கள் வாசிங்க. நாளைய தினத்தில் இன்னொரு காரியத்தையும் முக்கியமான காரியத்தையும் பார்த்து நம்ம நிறைவு செய்வோம். கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை நம்மேல் என்றும் உள்ளது. God bless you.